ஆபதாம் அபகர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம், ஆபத்துக்களை எல்லாம் போக்குபவராகவும் இருக்கிறார், சம்பத்துக்களை எல்லாம் கொடுப்பவராகவும் இருக்கிறார். வன்குருகூர் வன்ஷடகோபன் சொன்ன ஆயிரத்துளிப்பத்தும் வானின் மீதேற்றி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாமாய கூத்தினையே. இந்த பாசுரத்துக்கு ஒரு அழகான அர்த்தம், கொஞ்சம் நன்னா நிமிந்து கேளுங்க. வானின் மீதேற்றி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாமாய கூத்தினையே. தமிழ் தான், கொஞ்சம் பழைய நாள் தமிழ், அதனால சுத்தமான தமிழ். இப்ப இருக்கிறதெல்லாம் கைபேசி தமிழ், அந்த தமிழ் இல்லை, இது அது தமிழே இல்லை. அது அதுக்கு ஏதோ மதுரை தமிழ்னு ஒன்று சொல்லுவா, இப்போ திருநெல்வேலி தமிழ்னு ஒன்று சொல்லுவா, கொங்கு நாட்டு தமிழ்னு ஒன்று சொல்லுவா. அப்படியே கொஞ்சம் வடக்க வந்து சென்னப்பட்டினத்துக்கு தமிழ்னா அப்படின்னு ஒரு தமிழா சுவாமி, அது தமிழ் தானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடும். ஏதேதோ மொழிகள்லாம் கலந்து, அதுலேயும் நிறைய ஆங்கில மொழி வேற கலந்து, எந்த ஒரு இலக்கணம் சுத்தி இலக்கியம் எதை பற்றியும் இல்லாமல் எத்தையோ பேசிடுவோம். அதில் இதை தட்டணும் அடிக்கணும், தட்டச்சு அடிக்கணும்னா அது வேற அடிக்கவே தெரியாது. அதை வெட்டி கொட்டி இதில் எதையாவது நம்ம அடிக்க போக, நான் ஒன்று அடித்தா அது வேறையா வேற இன்னொருத்தருக்கு போய் சேர்றது. நான் என்ன அதுக்கு நான் என்ன தப்பா அடிக்கிறேனான்னு பார்க்கறதுக்கு அதுக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்கா போல் இருக்கு. ஆனால் நான் அடிக்கிறச்சேவே என்ன நினைச்சு நடிக்கிறேன்னு அது போடணும்னு நினைக்கிறது. அது நான் எத்தையோ நினைத்து கொள்ள போக, அதுவும் தமிழ்ல எல்லாம் அடிச்சா அதெல்லாம் அதுக்கு புரிய போறதா? அது ஏதோ ஆங்கிலத்தில் அடிச்சாலான்னு புரியும். நாம் ஒன்று அடிக்க போக அந்த சுவாமிகிட்ட போய் சேர்ந்து சண்டையே வந்துடும், நீ ரித்தியா அடிச்சிருவர். இதெல்லாம் பார்த்தா அடிக்கவே வேண்டாம் போட்டிருக்கு, பேசாத கூட்டு பேசிடலாமோ. அதுக்கு தான் எல்லாரும் இப்போ ஒலிப்பதிவு பண்ணி பண்ணி சட்டு சட்டு சட்டுன்னு அமுச்சு விட்டுட்டே இருக்கா. அதை நாம நாலு பேருக்கு நடுவில் உட்காந்துருக்குச்சே போட்டு கேட்டா அது நம்ம கேட்கறத விட பக்கத்துல இருக்கிறவங்க தான் இன்னும் நல்லா கேட்கறது. யாரோ காதுல மாட்டின்னு பேசின்னு வந்துட்டே இருக்கார், எது தாப்பில நான் போனேன், அவர் ஏதோ எங்கிட்ட பேச வர்றாருன்னு நினைச்சு நான் பேசின்னு இருக்கேன், என்னை தாண்டி போயிட்டே இருக்கார். ஓஹோ, இது நம்ம கிட்ட பேசினதே இல்லை போல் இருக்கு, அந்த சுவாமி அவர்கிட்டயே பேசின்னு இருக்கார். அவர் யார்கிட்ட பேசுறாரோ என்ன பேசுறாரோ பார்த்தா அது சாதாரணமா அவனே அவனோட பேசிக்க கூடாதுன்னு சொல்லுவாளே, அப்படி இருந்தா ஏதோ புத்தி சுவாதீனமே இல்லைன்னு அர்த்தமாச்சே, இந்த சுவாமி ஏதோ தானே தன்னோட பேசின்னு போறாளேங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்துடும். இதெல்லாம் எங்கோ கைபேசின்றது வச்சுன்னு அது தேவையான அளவுக்கு உபயோகப்படுத்தினா உண்டு. ரெண்டு பேர் பக்கத்துல பக்கத்துல புகை வண்டி நிலையத்துல உட்காந்துருக்கிறச்சேவே இவர் கையில ஒண்ணை வச்சுட்டு யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கார், அவர் கையில ஒண்ணு வச்சுன்னு இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கார். பக்கத்துல இருக்கிற கணவன் மனைவி கூட ஒத்தருக்கு ஒத்தர் பேசிக்கிறதா தெரியல, எங்கேயோ பேசிட்டு இருக்கா. இப்படி எல்லாம் இருந்தா என்ன ஆகும்னால் நம்முடைய குடும்ப பாங்கு, குடும்பம்ங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதாரம் ஆணிவேர். அதைத்தான் கிரகஸ்தாசிரமம் கிரகஸ்தாசிரமம்னு சொல்றோம். பிரம்மச்சாரி கல்யாணம் பண்ணிட்டான்னா கிரகஸ்தன் ஆயிட போறான். கிரகஸ்தனே வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து விட்டு மனைவியோட ஒத்து போய் இனி நாட்டில் இருக்க வேண்டாம், இருவருமாக காட்டுக்கு போய் பிரம்மத்தை தேடலாம்னால் வானப்பிரஸ்தன் ஆயிடுறான். இல்ல அவ நான் என் பாட்டை பாத்துக்கிறேன், நானும் பகவானை தேடுறேன், நீங்க போய் தேடுங்கன்னா சன்னியாசாசிரம் வாங்கி கொள்ள போகிறான். எல்லாமே இந்த சனாதன தர்மத்தில் ஒத்துக்கொள்ளப்பட்ட வகைமுறைகள்.
அப்பப்படி ஆசிரமத்துல எப்பப்படி இருக்கணுமோ அதுக்குன்னு தர்மங்கள்லாம் உண்டு. நீ பிரம்மச்சாரியா இருந்தா இந்த மாதிரி இருக்கணும், கிரகஸ்தனா இருந்தா இந்த மாதிரி இருக்கணும், சன்னியாசியா இருந்தா இந்த மாதிரி இருக்கணும். ஒண்ணுத்துக்கு நம்ம பெரியவர்கள்லாம் குறை வைக்கவே இல்லை. எல்லாரும் கிரகஸ்தனா தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம பிடிவாதமே பிடிக்கல. எல்லாரும் பிரம்மச்சாரியா இருக்கணும் சொல்லல. சன்னியாசியானா தான் மோட்சம் சொல்லவே இல்லை. இல்லறத்துல இருந்து கொண்டே முக்தி பெறலாம், பிரம்மச்சாரியாக இருந்து கொண்டே முக்தி பெறலாம், பிராமணனாக இருந்தே மோட்சம் போகலாம், கஷத்திரியனாக இருந்தே மோட்சம் போகலாம். யாரு யாராகவும் மாறித்தான் முக்தி அடைய வேணும். அந்த பேச்சுக்கே இடமே இல்லை. இப்படி ஒரு அழகான சம்பிரதாயம் ஆலமரத்தை போல இருக்கு. எத்தனையோ காலம் கூட தெரியாது. அதை சேர்ந்தவர்களாக நாம் இருக்கிறோம். நம் ஆச்சாரியர்கள் ஒத்தொத்தர இந்த சொத்தை நமக்கு கொடுத்திருக்கா என்று புரிந்து கொள்ள வேண்டும். வானின் மீதேற்றி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாமாய கூத்தினையேன்னு பாசுரம் சொல்றேன். வானின் மீதேற்றுவார். அடியேன் பெருமாளே உன் திருவடிகளே சரணம்னு சொன்னால் விறு விறுன்னு நிறைய அவர் வேலை பார்க்கணும். அதுல முதல்ல என் கட்டங்களெல்லாம் போக்கி கர்மங்களை தொலைத்தால் தானே வானின் மீதேற்ற முடியும். ஆனா பாட்டுல என்ன இருக்கு? வானின் மீதேற்றின்னு முதல்ல சொல்லிட்டார். அப்படின்னா வைகுந்தத்துல கொண்டு போய் உட்காத்தி வச்சுடுவார், வானின் மீது ஏற்றுவார். ஆழ்வாரா அதை போல கையை பிடிச்சு பெருமாள் கூட்டின் போக ஆரம்பித்தார். ஆழ்வாருக்கு ஒரு பதற்றம், பகவன் என்ன பாட்டுக்கு அழைச்சின்னு போறீரே, கர்மங்களையும் சம்சாரத்தையும் இன்னும் தொலைக்கவே இல்லை, இந்த கர்மங்களோடையவா வைகுந்தத்துக்கு கூட்டி போக போகிறீர் அப்படின்னு திரும்பி கேட்டார். ஓ, அதை நான் இன்னும் கழிக்காமலே அவசரத்துல கூட்டின்னு போயிட்டேனா, உன் மாட்டம் ஒரு பக்தர் கிடைப்பரா கிடைப்பரான்னு காத்துருந்தேன், கிடைத்த வேகம் நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல, அதனாலதான் உம்ம கர்மங்களோடையே கூட்டின்னு போக ஆரம்பிச்சுட்டேன். ஆழ்வார் கை கூப்பிட்டு வேண்டாம், அந்த வினையெல்லாம் பண்ணாதே, என் ஒருத்தனை கூண்டு போனியானா ஊர்ல இருக்கிற எல்லாரும் இத்தோடைய வரேன் நாளைக்கு பேச ஆரம்பிச்சுடுவான், அதெல்லாம் பண்ணாதே, என் கர்மங்களை தொலைக்கணும்னு அப்புறம் ஆழ்வார் கேட்டுக்கொள்ள வானின் மீதேற்றி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாமாய கூத்தினையே. பாட்டு எப்படி இருந்திருக்கணும்? பிறவி மாமாய கூத்தை முடித்து அருள் செய்து வானின் மீதேற்றும் இருக்கணும். இதுதான் அவர் பண்ணக்கூடிய முறை. ஆனா அப்படியே தலைகீழ சொல்றார், வானின் மீது ஏற்றிடுவார், போன அப்புறமா கர்மத்தை தொலைக்க முடியும். கர்மங்கள் இங்க தொலைஞ்சதுன்னா தான் போகவே முடியும். ஆனா அவசரத்துல பெருமாள் புறப்பட்டு கூட்டின்னு போயிட்டாராம். அதுக்கப்புறம் ஆழ்வார் பிரார்த்தித்த உடனே சரி சரி உம்ம கர்மங்களை அவருக்கு என்ன, அவர் நினைத்தா முன்னாடியும் போக்குவார், வேணும் நினைத்தார்னா போக்காமலே கூட கூட்டின்னு போய் உட்காத்தி வைப்பார். கேட்கறதுக்கு யார் இருக்கா? ஏதோ சட்டம்னு ஒண்ணு அவரே இயற்றி வைத்துக் கொண்டு இந்த கர்மங்கள் எல்லாம் இருக்கிற வரைக்கும் கொடுக்க மாட்டேன், கர்மங்கள் தொலைஞ்சதுன்னா கூண்டு போவேங்கிற. இல்ல நாளையிலேருந்து நான் வைத்ததுதான் சட்டம்னு சொன்னா யார் கேட்க முடியும்? ராமனாவது கொஞ்சம் சட்டத்துக்கு அடிபணிவார், கண்ணன் அதையும் பண்ணவே மாட்டார். நேத்திக்கு உபன்யாசம்னாவது கொஞ்சம் சட்டப்படி நடக்கணும், இன்னைக்கு upanyasam அப்படி நடக்கணுங்கிற தேவையே இல்லை. ராமன் சொல்றது தர்மத்தை மீறி நான் நடக்க மாட்டேன், கண்ணன் சொல்றது நான் எதை பண்ணேனோ அதுதான் தர்மம். சின்ன வித்தியாசம்தான்.
எது தர்மமோ அதை நான் செய்வேன். இது ராமனுடைய கொள்கை. நான் என்ன செஞ்சிருக்கேனோ அதுதான் தர்மம். இது கண்ணனுடைய கொள்கை. அவரதும் சரி இவரதும் சரி. இன்னும் கேட்டா ராமனுடைய கொள்கையை விட கண்ணனுடைய, ராமனதை விட கண்ணனு தான் சரி. ஏன்னா ராமன் இப்படின்னு பண்ண போக யாரான்னு ஒருத்தன் ஆயிரம் வருஷம் கழிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிப்பான். கடவுளாக இருந்தாலும் குற்றம், கடவுளாக இருந்தாலும் சட்டம். ஒரு சட்டமும் இல்லை, நமக்குத்தான் சட்டம். இதுக்கு மேல அவருக்கு எந்த சட்டமும் செல்லுபடி ஆகாது. அதனால ராமன் தன்னை பணிந்து போய் விட்டு கொடுத்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. நான் சத்தியம்தான் பேசுவேன்னு பிடிவாதம் பிடிச்சிருக்க வேண்டியதே இல்லை. அந்த விஷயத்துல கண்ணன் பண்ணதுதான் சரி. நான் பொய் பேசினாலும் சத்தியம், திருடினாலும் உண்மை, சூரியனை மாத்தினாலும் உண்மை, எத்த செஞ்சாலும் செய்யாட்டாலும் நான் செய்வது என் திருவடியை பற்றி நானானால் கொடுக்கிறேன். அதுக்கு இந்த பாட்டே சாட்சி. வானின் மீதேற்றி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாமாய கூத்தினையே வானத்துல கொண்டு போய் உட்காத்திட்டு யோசிச்சுட்டு சரி சரி பிறவி அப்புறம் முடிச்சுப்போம் அப்படின்னு நிமிஷத்துல கர்மங்களை தொலைச்சுடுறாருனால், இப்ப இந்த ரெண்டுத்துக்குள்ள எதை முதல்ல சொல்லுவேன்? தாத்தாரம் சர்வசம்பதா முக்கியமா, ஆபதாம் அபகர்த்தாரம் முக்கியமா? பாட்டு எப்படி இருக்குன்னா சர்வசம்பதாம் தாத்தாரம் கொடுத்துட்டார், ஆனா கொடுக்கறதுக்கு கட்டம் தீரணும் என்னால் சரி சரி ஆபதாம் அபகர்த்தார், அதுக்கு நம்ம ஆபத்துக்களை போக்கிக் கொள்ளுவோம். அப்புறம் ஏதோ அவலீலையா பண்ணணுமேங்கிறதுக்காக பண்ணியிருப்பார் போலும். இதுக்கு ஒரு திட்டாந்தம் சொல்லுவார்கள். ஒரு ராஜகுமாரன், இளவரசன், சின்ன குழந்தை, அது ஒரு வயசா இருக்கிறச்சே காணப்படுத்து, எங்கேயோ காணும். ராணி காண நாடே சதறி போகும்போது இருக்கு, என்ன என்னன்னு ராஜா அழுதா. ரொம்ப நாள் ஆச்சு, தேடி பார்த்தா கிடைக்கல. இப்ப வருஷம் இருபது வருஷம் ஓடி போச்சு. அப்ப ஒரு மந்திரியை விட்டு அனுப்புறார். எப்ப பார்த்தாலும் அந்த மந்திரி இருபது வருஷமா தேடிண்டே இருக்கான். அந்த ராஜகுமாரன் எங்கோ காடு, அந்த காட்டுல பத்து வாசிகள், அவர்களுக்கு நடுவுல அந்த குழந்தை வளர்ந்துன்னு வருது. அதுக்கு அந்த காட்டுவாசிகளுக்கு என்ன உடையோ அப்படித்தான் இருக்கான். அவ என்ன சாப்பிட்றார்களோ அதைத்தான் சாப்பிட்றான். அவர்கள் எப்படி பேசுவார்களோ அப்படியே தான் பேசிட்டு இருக்கான், அப்படியே தான் இருந்துட்டு இருக்கான். ஆனா என்னமோ வச்சு இவன் தான் ராஜகுமாரன்னு மந்திரி கண்டுபிடிச்சிட்டார். அவர் கண்டுபிடித்த பிற்பாடு என்னென்ன பண்ணணும்? அவனுடைய உடைய மாத்தணும், அவன் ஆபரணங்களை மாத்தணும், அவன் சிகை அலங்காரத்தை மாத்தணும், அவன் இருக்கிற சுற்றுப்புறெல்லாம் மாத்தணும், அவன் பேச வேண்டிய பாஷையை மாத்தணும். இத்தனையும் மாத்திட்டு அப்புறம் நாட்டுக்கு கூட்டு வந்து ராஜகுமாரன்னு முடிசூட்டு விழா பண்ணி ராஜகுமாரன் ஆக்கிடணும். இதுதானே வழக்கு, இப்படிதானே பண்ண முடியும். ஆனா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா ராஜாவுக்கு பிடிக்காதான். அந்த அரசகுமாரனை பார்த்த உடனே மந்திரி ஏதானு ஒண்ணு பண்ணி கையிலேருந்து ஒரு கிரீடத்தை அவன் தலையில வச்சிருவான். வச்ச அப்புறம் அந்த கிரீடத்தோட நாட்டு கூட்டு வந்தால் இது என்ன கிரீடத்தோட கொண்டு வந்திருக்கேன்னு அரசன் கேட்டால் ஆமாமா உம்ம பிள்ளைதான்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் உடைய மாத்திக்கலாமா, அதுக்கப்புறம் குளிப்பாட்டி விட்டுக்கலாமா, அதுக்கப்புறம் பாஷையை மாத்திக்கலாமா, அப்புறம் ஆபரணங்கள் போட்டுக்கலாமா, அதெல்லாம் பண்ணிட்டு கிரீட்டத்தை வைக்க மாட்டேறானால் அந்த அரை மணி நேரம் காட்டிலேருந்து நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே அந்த பிள்ளை தலையில கிரீட்டம் இல்லைன்னால் அரசனுக்கு பகு கோபம் வந்து மந்திரிய தலையை விட்டுடுவோம்.
என் பிள்ளேன்னு தெரிஞ்ச அப்புறமா இப்படியே நீ கூட்டின்னு வந்த அப்படின்னு அவன் கேட்பனான். அவன் பிள்ளேன்னு அடையாளம் தெரிஞ்சாலே கட்டங்களெல்லாம் உடனே போயிடணும், அதுக்குள்ள கிரீட்டம் வச்சுடணும். அதை போல பெருமானுக்கு நாம் அவர் குமாரர்னு தெரிந்த உடனே அப்புறம் சம்சாரத்துல இருக்கிறதுக்கு பிடிக்கவே பிடிக்காதான். வானின் மீதேற்றி உடனே கிரீடத்தை சூட்டுற மாதிரி சூட்டிடுவார். இல்லையே உடையெல்லாம் சரியில்லையே, அழுக்கா இருக்காரே, தலையை கோதி விடணுமே, குளிப்பாட்டி விடணுமே என்னால் சரி பிறவி மாமாய கூத்தினையே நீக்கும் அப்படின்னு அதுக்கு அப்புறம் நீக்குவார்னு பாசுரத்தில் இருக்குன்னால், அப்ப இந்த ரெண்டுத்துக்குள்ள எதை முக்கியம் நீங்க சொல்ல போகிறீர்கள்? போக வேண்டியது ஒழிய வேண்டியது ஒழிஞ்சாதான் கிடைக்க வேண்டியது கிடைக்குமா? இல்லை அவர் திருவடிகளை பற்றினால் கிடைக்க வேண்டியதை உடனே கொடுத்துருவார். லே போக வேண்டியது போர்லையேன்னு கேட்டால் நிமிஷத்துல முடிச்சிருவார். அப்ப ஹரியினாலே ராமன் வைத்துக் கொள்ளலாம், ராமனாலே ஹரின்னு வைத்துக் கொள்ளலாம். harerama. அப்ப ஹரேன்னு ஹரி தனியா பார்த்தோம், ராமா தனியா பார்த்தோம், harerama சேர்த்தும் பார்த்துட்டோம். அதுல ஹரிக்கு முக்கியத்துவம் கொடுத்து ராமா ரெண்டாவது சொல்லலாம், ராமனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஹரிய ரெண்டாவது சொல்லலாம். எது நம்ம நிலைமையோ அதை தகுந்தா போல இருக்கும். இது harerama என்பதின் அர்த்தம்னு வரைக்கும் பார்ப்போம்.